வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
தம்பி தம்பி வீட்டில் இருக்கியாப்பா?
அக்கா வீட்டில் தான் அக்கா இருக்கேன். ஒன்று ரெண்டு குப்பிகள் இருக்காக்கா, அதை வந்து பார்சல் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது குப்பியா? என்னப்பா பார்சல் பண்ணிட்டு இருக்க? உனக்கு வேலை செய்துட்டு கொஞ்ச நேரம் படுத்து உறங்குவா. இந்த டைம் இந்த டைம்ல வேலை பார்த்துட்டு இருக்க, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
இல்லைக்கா, ஒரு விவசாயி வந்து தேனி வளர்க்குறாங்க. அவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பாட்டிலில் வந்து தேன் வச்சுருந்தாரு. சரி, அதை வந்து நம்ம கடையில் கொண்டு கொடுத்து நம்ம ஒரு விற்பனை செய்து நமக்கு ஒரு சின்ன லாபம் கிடைக்கும் இல்லையாக்கா, அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல தம்பி, சைடில் இந்த வேலையும் ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. நானும் கொஞ்சம் தேன் உன்கிட்ட இருக்கா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிதான்ப்பா வந்தேன். பிள்ளைக்கு ஒரே சளி. இப்போ பாரு, காலையில் நல்ல வெயில் அடித்த மாதிரி இருக்குது, சாயங்காலம் பார்த்தா உடனே ஒரே பனியாக இருக்குது, நைட்டெல்லாம் ஒரே இருமல். அதுதான் கொஞ்சம் மருந்துக்கு தேன் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஏன்னா என்கிட்ட இருந்து தேன் வந்து தீந்து போயிடுச்சுப்பா, அதனால தான் உன்கிட்ட தேன் வாங்கலான்னு வந்தேன். பாரு தம்பி, பாட்டில் பாட்டிலாக வச்சுருக்கான்.
அக்கா இதெல்லாம் வந்து வேறு ஆட்களுக்கு கொடுக்குறதுக்காக்கா, தேனு தானாக்கா நான் தாரேன்க்கா. நீங்கள் கூட சொன்னீங்க இல்லைக்கா மருந்துக்குன்னு, மருத்துவத்துக்கு வந்து முக்கிய பங்கு வகிக்குதாக்கா. இன்னொன்றாக்கா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க இந்த சளி இருக்குன்னு. இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா, காலையில் வந்து கொஞ்சம் இஞ்சி சாரம் எடுத்து ஒரு ஸ்பூன் தேன் நம்ம வந்து மிஸ் பண்ணி நீங்கள் வந்து வெறும் வயிற்றில் குடித்தாலே வந்து உடம்புல இருக்க அந்த சளி இருக்கு இல்லையாக்கா, அந்த சளி சொல்லியே போகிறதுக்கு ஒரு முக்கிய பங்கு இந்த தேனில் இருக்காக்கா.
ஆமாம் தம்பி, நீ சொல்கிறது கரெக்டு தான். எனக்கு கூட இடையில நல்ல இருமலாக இருந்து நீ கூட இதை சொன்ன ஞாபகம் இருக்கு. நானும் ஒரு வாரம் குடிச்சேன்ப்பா, எனக்கும் கொஞ்சம் சளி மட்டுப்பட்டுட்டு. சரி, நீனும் வேற விவசாயிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கேன்னு சொன்ன, எந்த விவசாயி? எனக்கும் ஒரு பாட்டில் வேணும், நானும் அவரை போய் சந்திக்கலாமாப்பா? அவரை போய் பார்க்கலாமா? அவர்கிட்ட இருந்து நானும் பாட்டில் வாங்கலாமாப்பா?
கண்டிப்பாக வந்து நீங்கள் தேன் பாட்டில் வாங்கலாம்க்கா. இன்னொரு விஷயம், இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து இடைக்கோடை சார்ந்த டி தாசியன் அவங்க வந்து தேனி வளர்ப்பும் பராமரிப்பு முறையும் பற்றி பேசுகிறாங்கக்கா.
கண்டிப்பாக நான் இன்னைக்கு இரவு அவருடைய நிகழ்ச்சியை கேட்குறப்ப நல்ல நேரத்தில் தான் தம்பியை வந்து சந்திச்சிருக்கேன். அதுக்கு பிறகு இன்னொரு நாள் அவரை போய் நேரில் நம்ம சந்திச்சு எனக்கும் ஒரு அஞ்சாறு பாட்டில் வாங்கணும். ஏன்னா என் தம்பி வேற வெளியூர்ல இருக்கான், அவனுக்கும் ரெண்டு பாட்டில் அனுப்பி கொடுக்கணும்ப்பா.
கண்டிப்பாக வாங்கி தரேன்க்கா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாய தொழில்னு பார்க்கும்போது எந்த மாதிரி தொழிலில் வந்து நீங்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டுறீங்க?
நான் வந்து வாழை விவசாயம் செய்துட்ருக்கேன்.
ம்.
அதுபோக தேனீ வளர்ப்பு, ரப்பர் தை பட்டு இது பிஸ்னஸ், அந்த மாதிரி பல தொழிலும் செய்துட்ருக்கேன்.
ம். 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 அப்போ விவசாயத்தில்னு பார்க்கும்போது பல விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க.
சரி, ஆமாம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வாழையோட சாகுபடி செய்கிறீங்க. இப்போ வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க?
நான் வந்து வாழை வந்து ஏத்தன், ரிசகதளி இந்த ரெண்டு ஐட்டம் வெரைட்டி தான் போட்டிருக்கேன்.
ம். ம்.
இதில் வந்து சில சீசனில் நல்லா இருக்கும், சில சீசன்ல எல்லாம் அந்த மழை பருவ சீசன்லாம் மாறி வர்றதுனால தோல்வி வர உள்ள காரணங்கள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த இடம் வந்து கொலையெல்லாம் நல்ல விலையை விற்கிறதுனால பரவாயில்ல பரவாயில்ல.
ம். இந்த இடம் வந்து பரவாயில்ல. ம். இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க அந்த ரப்பருக்கு வந்து ஒட்டு கட்டுதல் முறைன்னு சொன்னீங்க.
ஆமாம்
சரி, இந்த மாதிரி ஒட்டுக்கட்டு பொறுத்தளவு வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒட்டு கட்டி விற்பனை செய்கிறதா, இல்லை வந்து நீங்கள் வந்து வேலைக்கு அந்த மாதிரி ஒட்டுக்கட்டு அந்த மாதிரி போகிறது தானா?
ஆமாம், சொந்தமாக கட்டிகிட்டு இருந்தேன்.
ம்.
பிறகு கொஞ்ச நாள் வேலைக்கும் போயிட்டு இருந்தேன்.
ம்.
அந்த மாதிரி தான். ம்.
இப்போ ஒட்டுக்கட்டு பொறுத்தளவு பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்களை வந்து நீங்கள் ஒட்டு கட்டுறீங்க?
என்ன ரப்பரில் வந்து இப்போது நூற்றி அஞ்சு, ஆறாயிரம் இரநூறு, நானூற்றி பதினாலு, நானூற்றி முப்பது இந்த மாதிரி பல வெரைட்டியாக இருக்குது.
ம். ம். ம்.
அந்த இனத்தை பார்த்து நல்லது.
சரி, இந்த மாதிரி ஒட்டுக்கட்டு பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்கள் பயிற்சிகள் அந்த மாதிரி பெற்றிருக்கீங்களா?
ஆமாம், அது வந்து இதே மாதிரி நர்சரி போட்டிருக்கவங்கக்கிட்ட இருந்து பயிற்சி பெற்றது தான்.
ம். பெற்று தான் நீங்கள் அந்த ஒட்டுக்கட்டுதல் பண்ணுறது.
ஆமாம்.
ம். இது போக நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இந்த தேனி வளர்ப்பில் வந்து ஆர்வம் காட்டுறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ தேனி வளர்ப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எத்தனை வருடமாட்டு நீங்கள் தொழில் செய்கிறீங்க?
தேனீ வளர்ப்பில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன். இது வந்து ஒரு ஆளுக்கிட்ட வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன்.
ம். ம்.
நான் தனியாக கிளாஸுக்கெல்லாம் போய் படிக்கலை. வேலைக்கு அவங்களுக்கு அந்த கூடு பராமரிக்கிறதுக்கும் அந்த அவங்களுக்கு ஹெல்ப்பராயிட்டெல்லாம் போயிருந்தது. அப்படியே வருஷ கணக்கு போயிருந்த அப்புறம் அதோட அனுபவங்கள், அந்த வேலையை படிக்க கொஞ்சம் அனுபவங்கள் கிடச்சி கிடச்சி அந்த நான் போயிட்டு இருந்த ஆள் தான் சரி நீ இன்னும் சொந்தமாக கொஞ்சம் பெட்டி வைக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
இப்போ நானும் பார்த்தேன், இது நமக்கு ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி இருக்குமே. இப்போ வந்து மெயினாக ஒரு தொழில் வச்சுருக்கிறேன், பால் வெட்ட போவேன்.
ஓ, பால் வெட்டு தொழிலும் பண்ணுறீங்க.
ஆமாம், அதை முடிச்சுட்டு இதை ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி தான் நான் இப்போ தேனியை பார்க்குது. இது ஃபுல் டைம் இதில் நான் ஒர்க் பண்ணலை.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து பார்க்கும்போது நீங்கள் இந்த தேனி வளர்ப்பு தொழிலில் வந்து ஆர்வம் காட்டுன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது ஆரம்பத்தில் பார்க்கும்போது எத்தனை கூடுலேருந்து ஆரம்பிச்சிங்க?
நான் வந்து முதல்ல பிளாக்கில் வந்து ஒரு பத்து பெட்டி அந்த ஈச்சையோட கிடச்சிது, பத்து காலி பெட்டி வேளாண்மை துறை மேல்புறம் அந்த இதில் வந்து எனக்கு கிடச்சி.
ம். அது வந்து வேளாண்மை துறை சார்பான்னு பார்க்கும்போது இலவசமாக தான் அந்த பெட்டிகள் கிடச்சி.
ஆமாம், அது எனக்கு இலவசம் தான்.
ம். தற்போதுன்னு பார்க்கும்போது எத்தனை பெட்டிகள் கூட வச்சுருக்கீங்க?
இப்போ எனக்கு எல்லாமே நூற்றம்பது பெட்டி இருக்குது.
சரி, அந்த நூற்றம்பது பெட்டி இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து பத்து பெட்டிலேருந்து வேளாண்மை துறை சார்பாக கிடச்சி பத்து பெட்டி வந்து இலவசமாட்டு அந்த காலி பெட்டியாட்டு கிடச்சி.
ஆமாம்,
இப்போ அந்த ஈக்களை வந்து நீங்கள் பிரித்து எடுக்கன்னு பார்க்கும்போது எப்படி பிரித்து எடுத்தீங்க?
பிரிக்கிறது வந்து நல்லா இருக்க ஈச்சை வந்து ஒரு காலி பெட்டி வாங்கியது. இதில் ஆறு ஃப்ரேம் இருக்கும். ஒரு பெட்டிக்குள்ளே ஆறு ஃப்ரேம் இருக்கும் அடியறை. அதிலேருந்து அந்த ராணியை பார்த்து எடுப்போம். ஒரு பெட்டிக்குள்ளே ஒரு ராணி இருக்கும்.
அந்த ராணியை பார்த்து அதிலிருந்து மூணு அடைய அந்த ராணியமாக பிரித்து மற்ற புதிய மற்ற பெட்டியில் மாற்றி வைப்போம். வச்சு அந்த ராணியோட உள்ள பெட்டியை வேற ஒரு இடத்துல இடம் மாற்றி அங்கே வச்சு வளர்த்துவோம்.
ம். ம்.
அப்போ இந்த பெட்டியிலேருந்து பிரித்த பெட்டியில் வந்து ராணி இருக்காது. இப்போ அதுக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாலு பெட்டியெல்லாம் அந்த ராணியை பிடிச்சி மாற்றின பிறகு அப்படி போட்டிருப்போம்.
ம்.
அப்போ ஒரு எட்டு ஒம்பது நாளுக்கு ஒம்பது நாளுக்குள்ளே அந்த செல்லு வைக்கணும்.
ம்.
அந்த செல்லு அது கெட்டும். ராணி முட்டை புழுல அந்த செல்லு வளர்ச்சி கட்டும், ராணி உருவாகிறதுக்குள்ளே அந்த செல்லு.
ம். ம்.
அப்போ அதை வந்து நாங்கள் எட்டாவது நாள் இந்த ராணி இல்லாத பெட்டிகளுக்கு இந்த செல்லை அறுத்து ஒவ்வொரு இதாக கொடுப்போம்.
ம். ம்.
அது பத்துக்கெல்லாம் விரிஞ்சு இறங்கி ஆகும்.
ம். இப்போ ராணி வந்து முட்டை போட்டு வ வச்சிருக்கேன்னு பார்க்கும்போது இப்போ எத்தனை ராணி வந்து உருவாக்க வாய்ப்பு இருக்கும்?
அது அந்த முட்டையினோட தன்மை, அதான நிறைய முட்டை இருந்தால் ஒரு எட்டு பத்து எண்ணம் வரை இருக்கும். சில அந்த அடையில் அஞ்சு ஆறு எண்ணம் இருக்கும்.
ம்.
ஒரு பெட்டியில் மூணு அடையிலுமா பார்க்கும்போது சராசரி பத்து பதினஞ்சு ராணி உருவாகக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து அதில் வந்து எத்தனை ராணி ஈக்களை வந்து தேர்ந்தெடுத்து எடுக்கிறீங்க?
ஒரு பெட்டிக்கு ஒரு ராணி தான்.
ம்.
நம்ம எவ்வளோ பெட்டி நம்ம பிரித்து மாற்றோ அந்த பெட்டிகளுக்கு ராணி இல்லாத பெட்டிகளுக்கு இதில் இருந்து ஒவ்வொரு முட்டை எடுத்து வச்சு கொடுக்குது போதும்.
ம். எடுத்து வச்சாலே போதும், அதிலே வந்து ராணி உருவாயிரும்.
ஆமாம், உருவான பிறகு அதை ஒரு பத்து நாள் தாண்டி பன்னிரெண்டுக்கு அன்று நம்ம அந்த தட்டை எடுத்து பார்க்கணும்.
ம்.
ராணி அதில் சரியாக வந்திருக்கா இல்லை டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்.
ம்.
கண்டுபிடிச்சி டேமேஜ் ஆனால் இன்னொரு அடையை போட்டு அதில் ராணி உருவாக்கி எடுத்து கொடுக்கணும்.
அப்போ அந்த மாதிரி தொழில்நுட்பங்களை வந்து நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கீங்க.
ஆமாம்
ம். பயிற்சி பெற்றேன்னு பார்க்கும்போது தொழிலாளர் கூட வந்து நீங்கள் போய் தான் அனுபவம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ பிரிக்கிறேன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு ராணி ஈ வந்து பிரிக்கிறேன்னு பார்க்கும்போது அது கூட வந்து அந்த வேலைக்கார ஈக்கள், ஆண் ஈக்கள் அது எல்லாமே சேர்த்து தானே பிரிக்கிறீங்க?
ஆமாம், எல்லாம் அதில் சேர்ந்து வரும். ஆணியக்கிகளும் வரும், மற்ற வேலைக்கார தேனியும் வரும், எல்லாமே சேர்ந்து தான் வரும்.
இப்போ அந்த ஃப்ரேமை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி மரங்களில் வந்து செய்து வச்சுருக்காங்க?
நேரமாக வந்து தேக்கு மரத்தில் இருந்து அன்னைக்கு நல்ல மரம் கிடச்சிட்டு இருந்து, பிறகு வந்து பின்னை மரம் அதில் நல்லா ஈச்சை பிடிச்சி நிற்கணும்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதுவும் இப்போ கிடைக்கல. அதனால் இப்போ வந்து ஐனி பிலாவு மாவு எந்த மரமும் இல்லை.
ம்.
எந்த மரமாவது அடித்து வச்சுருப்பாங்க பெட்டி கடைகளில், நம்ம அதை வாங்கி அதில் வளர்த்தியது.
ம். இப்போ ஒரு கூடை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க
பின்ன மரம்னு சொல்லி தராங்க அஞ்சூற்றி ஐம்பது ரூபா ஆகுது பெட்டி.
ஒரு பெட்டி? ம்.
மற்ற மாதிரி முந்நூற்றம்பது ரூபா அந்த ஏதாவது மரங்களில் உள்ளது
ம். இதே அந்த பெட்டி மட்டுமா இல்லை அந்த ஸ்டாண்டு கூட சேர்த்து?
பெட்டி மட்டும். ஸ்டாண்டெல்லாம் நம்ம அந்த அதுக்கு வெளியில் முப்பத்தஞ்சு ரூபா ஆகுது மரத்தில் உள்ளது.
ம். ம்.
இப்போ வந்து அந்த மரத்தில் உள்ள காலை யாரும் விரும்பியதில்லை, ஏன்னா நிறைய நாள் இருக்கிறதில்லை.
ம்.
அதனால் இப்போ கம்பியிலே நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது ரூபா விலையாகும்.
ம். ஒரு ஸ்டாண்ட் அடிக்கிறதுக்கு.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ எல்லோரும் அதில் தான் மாறிட்டு இருக்காங்க.
ம். இப்போ உங்கள்கிட்ட கூட கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கூடுகள் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரே இடத்துல போட்டிருக்கீங்களா இல்லை அந்த கூடுகளை வந்து வெவ்வேறு இடங்களில் போட்டிருக்கீங்களா?
வந்து வெவ்வேறு இடங்க, ஒரு ஏரியா தான்.
ம்.
ஏரியா வந்து இப்போ அம்பலக்காலைன்னு சொல்கிற இடத்துல இருந்து வெள்ளச்சிப்பாறை வரை, குளப்பாறைன்னு சொல்லுது அந்த இடம் வரை
ம். இப்போ ஒவ்வொரு ஏரியாக்குன்னு பார்க்கும்போது எத்தனை கூடுகள் வரை போட்டிருக்கீங்க?
ஒவ்வொரு வீட்டிலையும் பதினஞ்சு பெட்டி இருபது பெட்டி, அதுக்கு மேலே போட மாட்டோம்.
ம். ம். சரி, அது வந்து உங்கள் சொந்த நிலமா இல்லை குத்தகை எடுத்து பண்ணுறதா?
குத்தகையில் அந்தந்த இடங்களில் இருக்க வீட்டில் அவங்கக்கிட்ட கேட்டு நாங்கள் இதில் பெட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டு அவங்க சம்மதிப்பாங்க.
ம். ம்.
சரி போடுங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் போடுவது.
அதுக்கு வந்து வாடகை நம்ம அந்த மாதிரி கொடுக்கணுமா?
வாடகை வந்து அந்த மாதிரி நம்ம கொடுக்கறதில்ல. அந்த தேன் எடுக்கிற சீசனில் அங்கேயே தானே போட்டிருப்போம்.
ம். ம்.
இப்போ தேன் எடுக்கும்போது ஒவ்வொரு தடவை, இப்போ ஒரு சீசனில் அஞ்சு தடவை எடுத்தால் அஞ்சு தடவையும் அவங்களுக்கு இருபது பெட்டி கிடந்தால் ஒரு ரெண்டு குப்பி தேன் அளவுக்கு ஒரு ஒரு தடவையும் கொடுப்போம்.
ம்.
இப்போ அஞ்சு தடவை எடுக்கும்போது பத்து குப்பி தேன் கிட்ட அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அவங்களுக்குள்ள வருமானம்.
ம். இதே இது இப்போ பார்க்கும்போது இப்போ நீங்கள் வந்து ஒரு கூட்டில் வந்துட்டு போகும்போது ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி வந்து ஒரு குடும்பமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் எப்படி அதை பராமரிக்கிறீங்க? கண்காணிப்பு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
தேனியை வந்து நம்ம அடுத்த மாதம் எல்லாம் சீசன் ஆரம்பமாகுது.
ம்.
இப்போ வந்து அதுக்கு நிறைய வேலை, அந்த அதுக்கு ஆகாரம் கொடுக்குறது, அந்த தட்டெல்லாம் எடுத்து பார்க்கறதுக்கு. இப்போ வந்து அந்த ஆண் ஈச்சை எல்லாம் விரியக்குள்ள வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம்.
அந்த தேனுக்குள்ளே வெளியிலேருந்து தேன் வரும்போது அந்த ஈச்சை வளர்ச்சிக்கு ஆரம்பம்.
ம்.
அப்போ அந்த ஆண் ஈச்சையும் ரொம்ப இனப்பெருக்கம் கூடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதையெல்லாம் தட்டெடுத்து பார்த்து ஆரம்பத்திலே அதை அரிஞ்சு விடுவோம்.
ம்.
அந்த ஆண் ஈச்சையை அப்படியே அரிஞ்சு போடுவோம்.
ம்.
அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அந்த மற்ற ஈச்சைகளை அதை வேஸ்ட்டு எல்லாம் தூக்கி வெளியே போடும்.
ம்.
அந்த மாதிரி பார்த்து, ஆமாம், ஆ அந்த மாதிரி அது பரிபாலிக்கும்.
உள்ளே இருக்க வேஸ்ட்டுகள் எல்லாம் அது வந்து வேலைக்கார ஈக்கள். ம். ம்.
இனி அதுக்கு ஈச்சைக்குள்ள நெருக்கடியான வேலை சீசன்.
ம்.
இப்போது இந்த சீசன் முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் தாண்டினதுமே ஒரு மூணு நாலு மாதம் நமக்கு பெரிய வேலை இல்லை.
ம்.
அதுக்கு ஆகாரம் மட்டும் வீத்தி மற்ற மாதிரி அந்த இரும்பெல்லாம் வராமல் பார்க்குது, அவ்வளவுதான்.
இப்போ ஒரு கூடை பொறுத்தல பார்க்கும்போது அடி அறைன்னு பார்க்கும்போது அது இந்த ஈக்களினுடைய வாழ்விடம். இது அதுக்கு மேலே வந்து நீங்கள் எத்தனை ஃப்ரேம்கள், எத்தனை அடுக்குகள் வர வைக்கிறீங்க?
அதானது அந்த வளர்ச்சியை பொறுத்து ஈச்சை வந்து எவ்வளவு வளருதோ அந்த அளவுக்கு. இப்போ சீசனில் நல்ல ஒர்க்கு, நல்ல ஈச்சல் எல்லாம் நல்ல ஒர்க்கு செய்து நல்ல இனப்பெருக்கமாக இருக்குதுன்னா ஈச்சை பெருகுந்தோறும் ஒரு மூணு சூப்பர் வரை வைக்க வாய்ப்பு இருக்குது நம்ம இடத்துல.
ம். ம்.
ஆனால் கேரளத்துல எல்லாம் அஞ்சு சூப்பர் வரை வைப்பாங்க, அஞ்செண்ணம் அடுக்கு வைப்பாங்க.
ஏன்னா ஒரு பெட்டிக்கு மேலே வந்து அஞ்சு அடுக்கு. ம்.
நம்ம இடத்துல நல்லா வளருதை பற்றி மூணு சூப்பர் தான் வைக்க முடியுது.
ம். சரி, இடம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்திருக்கீங்க? மலைப்பகுதியான இடங்கள் தேர்வு செய்கிறதா, இல்லை வந்து பூக்கள் நிறைந்த பகுதியை பார்த்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறதா?
இப்போ வந்து நம்ம இடத்துல வந்து ரப்பரில் உள்ள தேன் தான் அதிகம், மற்ற மாதிரி மரங்களில் உள்ள தேன்கள் இல்லை.
ம்.
நாங்கள் இடையது வந்து குளப்பாறை அந்த சைடில் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கவங்க ஆட்களுக்கு வீட்டில் எல்லாம் அந்த காப்பி, கிராம்பு இந்த மாதிரி சில மரங்கள் ஒன்று ரெண்டெல்லாம் எல்லாம் நட்டுருக்கணும்
ம். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மலையோர கிராமத்தை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க.
தெரிஞ்சு.
ம்.
ஆமாம், அப்போ அப்படி வரும்போது இந்த சீசனில் சில மரங்கள் பூக்குது, அந்த தேன் வார இது இருக்குது. அந்த வன சைடுலெல்லாம் என்னதோ ஒரு செவலை கலரில் ஒரு பொடி வரும், அந்த பூம்பொடி.
ம்.
அது வந்து நம்ம கையில் பார்க்கும்போது ரத்தம் மாதிரி இருக்கும். அது என்ன மரத்தில் உள்ளதுன்னு தெரியுதில்லை. அந்த மாதிரி அதில் உள்ள தேன்கள் கூட இதில் கலந்து வருது வருது.
இப்போ நீங்கள் கூட ஆரம்பத்தில் சொன்னீங்க வந்து இந்த வைரஸ்னால வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஈக்கள் வந்து தாக்குதல் வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருந்துன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த மாதிரி நோய்கள் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ இருக்குது, இப்போவும் பெட்டிகளில் இருக்கத்தான் செய்யுது.
ம். ம்.
அது இதுவரை மாறினது மாதிரி இல்லை.
ம்.
அதுக்கு வந்து சொல்லி மருந்து யாரும் கண்டுபிடிச்சதும் இல்லை,
ம். சரி, அந்த மாதிரி வைரஸ் தாக்கியிருக்குன்னு பார்க்கும்போது அந்த கூடுகளை பொறுத்தல பார்க்கும்போது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அந்த ஈக்களை வச்சே கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதானது அந்த குஞ்சு உருவாகி வரும்போது மூடி இருக்கும், அது இந்த மெழுகு மாதிரி.
ம்.
அது கேடந்துன்னா அதை மூடாமல் வெள்ளை தலை மாதிரி வெளியில் கண்டுட்டு அந்த ஈச்சை உருவாகுதுல அந்த தலை வந்து மூடாமல் வெள்ளையாக கெட்டு இருக்கும்.
ம். ம்.
அதுதான் அதுக்குள்ள ஆரம்பம்.
அப்ப நீங்க அந்த பராமரிப்பு பார்க்கும்போது வந்து நீங்க வந்து அந்த ஃப்ரேம் வந்து எடுத்து பார்ப்பீங்க.
எடுத்து பார்ப்போம், அது தெரியுது.
ம். பார்க்கும்போது அது தெரிஞ்சிரும்.
அப்போ அந்த பெட்டி கொஞ்சம் நாள் தான் இருக்கும். பிறகு அது ராணி முட்டை இடாமல் அது ஸ்லோவாகி அப்படியே எழும்பி போயிடும்.
ம். சரி, அந்த மாதிரி கூடுகளை வந்து நீங்க அப்புறப்படுத்துறதா இல்ல வந்து நீங்க அப்படியே வச்சிருக்கிறது தானா? ஏன்னா வந்து சில டைம் வந்து அடுத்த பெட்டிகளுக்கு வந்து அந்த தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
அதானது மேக்ஸிமம் யாரும் அப்புறப்படுத்தியதில்லை. ஏன்னா கொஞ்சம் ஈச்சை இருந்தால் தான் அந்த சீசன் நெருங்க சீசன்லாம் இதெல்லாம் வருது.
ம்.
இப்போ கொஞ்சமாவது தேன் கிடைக்குமென்னு சொல்லி அவங்க மேக்ஸிமம் எல்லோரும் அப்படி தான் வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் ஒரு சில ஆட்கள் அதை ஈச்சையை உதறி அங்கே விடியது உண்டு.
ம்.
இது அப்படி போட்டு மற்ற பெட்டிகளை பாதிக்கண்டான்னு சொல்லி அப்படி ஏற்பாடு.
ம். அப்ப அந்த மாதிரி வரும்போது சில பாதிப்புகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்க கூட சொன்னீங்க வந்து இப்போ ஒரு கூட பொறுத்தல பார்க்கும்போது அந்த தேன் அடுக்க பார்க்கும்போது மூணு அடுக்கு வரை வைக்கிறேன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அதில் வந்து மெழுகுல வந்து நம்மளே வைக்கணுமா இல்லை அந்த தேனீக்களை வந்து உருவாக்க வாய்ப்பு இருக்குமா?
எல்லாம் அந்த உண்டு பண்ணியது தான்.
ம்.
அந்த மெழுகு உருவாக்கியது, அது தட்டு கட்டியது எல்லாம் அதுதான். நமக்கு அதில் எந்த வேலையும் இல்லை.
ம்.
ம்.
ஆனால் அதே இது அந்த நம்ம அந்த உருவாக்கமோ அதை வந்து நம்ம லெவல் படுத்த வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம், லெவல் அதாவது இப்போ ஃபஸ்ட்டில் வந்து அடி இப்போ அடிப்பெட்டியிலேருந்து மேலே ஒரு சூப்பர் வைக்கும்போது இப்போ சீசன் தொடங்கும்போது இந்த அடித்தட்டில் வந்து ஆறு பிரைம் கிடக்கையில் குஞ்சு முட்டை இருக்கும், ஒன்று ரெண்டெல்லாம் நிறந்திருக்கும்.
ம்.
அது வந்து உணக்க மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த தட்டை அறுத்து மேலே ஒரு ஸ்டெப்பு கட்டி கொடுக்கணும்.
ம்.
அதை கட் பண்ணி மூணு நாலு துண்டாயிட்டு வெட்டி காலி ஃப்ரேமில் வாறு போட்டு பூட்டி கொடுத்து பூட்டி போட்டு வச்சுருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அதை அதை ஃபுல்லாக்கி கட்டி எடுக்கும். இந்த மாதிரி அடியிலிருந்து ரெண்டு மூணு தட்டு எடுத்து கட்டின பிறகு மீதியெல்லாம் அது கட்டி எடுத்துக்கும்.
ம். அதே உருவாக்கிறோம்.
அது அதுதான் அதில் உள்ள வேறு.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அந்த தேன் சீச காலம்னு பார்க்கும்போது இப்போ ஆரம்பிச்சாச்சுன்னு சொன்னீங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி காலகட்டத்தில் அந்தந்த தேன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
ஆ நமக்கு வந்து பிப்ரவரி பதினஞ்சுல எல்லாம் தேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. பிப்ரவரி மார்ச் இந்த ரெண்டு மாதம் வந்து.
இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே அந்த மூணு அடுக்கும் வைக்கிறதா இல்லை வந்து இந்த வளர்ச்சியை பொறுத்து நீங்கள் அடுக்கிறது?
இல்லை இல்லை வளர்ச்சியை பொறுத்த வரையில் இப்போ அடியில் அதை அடி பெட்டி இருக்குது ஆறு பிரைம், அந்த ராணி அந்த குடும்பம் அதுக்காக அதுக்கு மேலே வைக்க சூப்பரில் அஞ்சு பிரைம் போட்டிருப்போம்.
ம்.
இந்த அஞ்சு சூப்பர்லேயும் ஈச்சம் நிறைஞ்சாச்சு, அந்த தட்டெல்லாம் நிரப்பியாச்சு.
ம். ம்.
இப்போ அதுக்கு மேலே இது வந்து என்ன செய்யும், அந்த எக்ஸ்ட்ரா தட்டுகள் கட்டி வைத்தோம்.
ம்.
அப்போ இன்னும் இதுக்கு ஒரு சூப்பர் வைக்கணும்னு நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ அந்த மேலே அடுக்கு வச்சு அதில் கொடுக்குது.
ம். ம். இதே இது மழைக்காலங்களை பொறுத்தல பார்க்கும்போது அதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த கூரைகள் அந்த மாதிரி போடுவீங்களா?
ஆமாம், கூரை வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் தான். நேரமாக வந்து கம்முல உள்ள பாலை அறுத்து வச்சு அதுக்கு மேலே பிளாஸ்டிக் ஏதாவது வச்சு நனையாமல் வைப்போம்.
ம்.
இப்போ பாளையெல்லாம் கிடைக்க கஷ்டம், அதனால் இந்த பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடி விடுது.
இதே இது பார்க்கும்போது இந்த தேன் வந்து ஒரு இனிப்பு சுவை அப்படி இருக்கும்போது கூட பார்க்கும்போது இந்த எறும்புகள் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஏறாமல் நீங்கள் வந்து எப்படி பாதுகாத்து வைக்கிறீங்க? இப்போ வந்து சிலப்போ ஈச்சைகளுக்குள்ள வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், எறும்பு ஏறும். அந்த சர்க்கரைக்குள்ள அந்த இனிப்பு தன்மை இருக்கிறதுனால எறும்பு வாய்ப்பு, எறும்பு, பல்லி, பாச்சா இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உள்ள ஏறியதுக்கு வாய்ப்பு உண்டு, ஏறி இருக்கும்.
ம்.
இப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஸ்டாண்டில் அடி சைடில் எல்லாம் டிடிடி அந்த பொடி போடுவோம்.
ம். ம். ம்.
போட்டாலும் சில இது ஏறி இருக்கும்.
ம். அப்போ அப்போ வாரத்துக்கு போய் நீங்கள் கண்காணிச்சிட்டே இருப்பீங்க.
கண் ஆமாம் ஆமாம். இப்போ அது அதாவது எட்டு நாளத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு பெட்டியை வீட்டில் பெய்து தான் ஆகணும்.
ம். அதே இது அந்த தேன் எடுக்கிற அந்த முறையை சொல்லுங்கள், எப்படி எடுக்கிறீங்க இப்போ அந்த அந்த கூடுல இருந்துன்னு பார்க்கும்போ?
கூட்டில் எடுக்கும் பொழுது அந்த மேலே சூப்பரில் தானே எடுக்க முடியும். அப்போ அதில் வந்து அஞ்சு ஃப்ரேம் போட்டிருக்க பெட்டி இருக்கும், நாலு ஃப்ரேம் போட்டிருக்கும். நாலு போட்டிருந்தால் கொஞ்சம் கூட பெருசாக இருக்கும் அந்த தேன் அது கெட்டி வைக்கிறது.
ம்.
இது வந்து அந்த தேனை அறைகளில் தேன் கம்ப்ளீட்டு ஃபுல்லாக்கி கேப்பு அது ஃபுல் செய்து வச்சுருக்கோம்.
ம். அடைச்சி வச்சுருக்கோம்.
ஆமாம், அடைச்சி வச்சுருக்கோம். அப்போ அது எடுக்கக்குள்ள அந்த லெவலாச்சு.
ம்.
இப்போ அதை வந்து நாங்கள் அதுக்குள்ள பீனப் வந்து இல்லை அந்த ஒரு கத்தி இருக்குது, அது வந்து அடைச்சி வச்சுருக்க அந்த மெழுகை சீவிட்டு மிஷினில் போட்டு கறக்கி எடுப்போம்.
ம். ம். அதுக்குன்னு சொல்லி தனி மிஷின்கள் இருக்குது.
மிஷின் இருக்குது.
ம்.
ஆமாம், அதில் கறக்குമ്പോൾ அந்த தேன் ஆனது அங்கே மிஷினுக்குள்ளே கிடக்கும், மற்ற தட்டு அப்படியே வரும்.
சரி, அந்த தட்டை எடுக்காம கூட வந்து அந்த ஈக்கள் வந்து ஃபுல்லாகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் கவச உடைகள் அந்த மாதிரி போட்டு எடுக்கிறீங்களா, இல்லை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையிலே எடுக்கிறதானா உங்களுடைய அனுபவம்?
நான் க்ளவுஸ் போடவே இல்லை. க்ளவுஸ் இருக்குது, ஆனால் நான் போடவே இல்லை. எனக்கு வந்து கண்ணு மறவு மாதிரி தோணுது அந்த இது போடும்போது கொஞ்சம் இதாக இருக்குது.
ம். ம்.
அதனால் நான் கொட்டு கொண்டாலும் பிரச்சனை இல்லை இருந்தாலும் நான் அப்படி நேரில் இருக்கேன். ஆனால் சில ஆட்கள் க்ளவுஸை போட்டு எடுக்குதாங்க.
ம். இல்லை அதுக்கு ஸ்மோக் அந்த மாதிரி இருக்கா?
அந்த மாதிரி ஸ்மோக்கர் இருக்குது. ஸ்மோக்கர் மெயினாக வேணும். அது வந்து ஈச்சைக்கு அந்த புகை கொடுக்கும்போது கொஞ்சம் மாறி தரும்.
ம். அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த ஸ்மோக் பண்ண வேண்டியிருக்கு. ம்.
ஆமாம், அது ஓவராக சூடானா அந்த ஈச்சை சுருண்டு விழுந்து போகும்.
ம்.
அது மட்டும் இல்லை, அது கேடு. லேசாக புகை கொடுக்கும்போது அது ஈச்சை மாறி கொடுக்குது.
ம். அடுத்து அந்த தேன் எடுக்கிறேன்னு பார்க்கும்போது அதுக்குன்னு சொல்லி இயந்திரம் இருக்குன்னு சொன்னீங்க.
அந்த மாதிரி
இந்த எத்தனை ஃப்ரேம் வர வைக்கலாம்?
ஃப்ரேம் போடு, நாலு ஃப்ரேம் போடலாம், அது போக ரெண்டு ஃப்ரேம் போடலாம்.
ம்.
அந்த மாதிரி மிஷின் சின்னது பெருசு அந்த இது இருக்குது.
ம். அது வந்து கறக்கிறது ஒரு சைடு தானே கறக்கணும், இல்லை ரெண்டு சைடும் கறக்க வேண்டியிருக்குமா?
ரெண்டு சைடும் கறக்கணும். ஒரு சைடு கறக்கி அது தீர்ந்தப்புறம் மறு சைடு, அதான ஒரு தட்டில் ரெண்டு சைடும் கறக்கணும்.
ம். ம்.
அங்கே தான் வந்து
ம். இப்போ சீசன் தொடங்குச்சுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்லேருந்து எத்தனை நாள் எடுத்துட்டு அடுத்து பிறகு எத்தனை நாள் பிறகு எடுக்கணும்
அதானது நம்ம இடத்துல எல்லாம் குறைஞ்சது எட்டு நாள் பத்து நாள் ஆகுதாகும்.
ஒரு டைம் எடுத்துட்டு?
ஆமாம், இன்னைக்கு எடுத்து பத்து நாளுக்கு பிறகு தான் தேன்.
ம்.
அதை விட நல்ல சீசன் சீசனை கிளைமேட்டை பொறுத்து சீசன் நல்ல தேன் வருதுன்னு என்ன எட்டு நாளுக்கெல்லாம் எடுக்கல.
ம்.
அப்போ அது கேப்பாகும். கேப்பானா அது தேன் அந்த விளைஞ்ச திக்னஸ் ஆச்சுன்னுள்ளது அர்த்தம்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அந்த அந்த தேன் விளைச்சல்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து இப்போ எந்த ஒரு பயிரானாலும் பார்க்கும்போது அது விளைச்சலை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது இப்போ அந்த ஆரம்பத்துலேருந்து ஒரு டைம் எடுத்துன்னு பார்க்கும்போது அந்த தேன் விளைச்சல்னு பார்க்கும்போது எத்தனை நாள் பிறகு எடுக்கிறது நல்லது?
பத்து நாள் தாண்டி எடுக்கிறது நல்லது. அதுக்கு முன்னே எடுத்தால் அந்த தேன் வந்து ஒரு திக்னஸ் இருக்கா, தண்ணி மாதிரி இருக்கும், இப்போ வித்தியாசங்கள் இருக்கும்.
ம். கலரும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ம்.
அது பத்து நாள் ஆகும்போது அந்த கேப்பாகி அந்த ஈச்சை அதில் அங்கே இங்கே எல்லாம் ஓடி எடுத்து சூடாகி ரொம்ப இதாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். அது வந்து பத்து நாளுக்கு பிறகு எடுக்கிறது வந்து நல்லது.
எடுக்க நல்லது. ஆமாம், சுத்தமான இருக்கும்.
ம். அதான் வந்து நல்ல சுத்தமான தேன். ம். இப்போ அந்த தேனை எடுத்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துகிறீங்க?
சந்தைப்படுத்தியது வந்து சொசைட்டியில் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம். இதே இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் விற்பனை செய்கிறீங்களா?
ஆமாம்.
ம். அதை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணி விற்பனை செய்கிறா இல்லை வந்து நீங்கள் எடுத்ததுமே அப்படி விற்பனை செய்கிறது தானா?
அதாவது எடுத்த உடனே சிலவங்க ஒரு கன்னாசு தேன் தருவீங்களான்னு கேட்பணும்.
ம்.
அதை அந்த விலைக்கு பார்த்து கொடுப்போம்.
ம்.
கன்னாசில் ஐம்பது கிலோ ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும், அந்த மாதிரியும் கொடுப்போம்.
ம். ம்.
இல்லை அதை கூடுதலும் வந்து வீட்டில் வச்சு தான் அதை பாட்டில் வாங்கி கழுவி அதை எல்லாம் சுத்தமாக்கி இதை தேனை அரித்து பச்சை பத பதப்படுத்தியது வந்து ஒரு தேனை சீசன் முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு தான்.
ம். ம். அதை பதப்படுத்தி. ம்.
அது வரை பச்சை தேனை தான் காய்ச்சிக்க அதை பதப்படுத்தണ്ട.
ம். ம்.
கெட்ட குவாலிட்டி அப்படியே கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம். இதே இது எடுத்து இப்போ நீங்கள் உடனே விற்பனை செய்யணும் பார்க்கும்போது அது வந்து எத்தனை மாதங்கள் வரை வச்சுருக்கலாம்?
எடுத்து உடனே கொடுக்க தேன் வந்து ஒரு மூணு மாதம் வரை எந்த ஒரு பதையும் ஒன்றும் செய்யாது, நல்லா இருக்கும்.
ம்.
மழை தண்ணீர் ஒன்றும் படாமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
ம்.
அது தாண்டினா அந்த தேன் வந்து புளிப்பு ஆரம்பம், பதை, அது அதில் உள்ள இது அது புளிக்காது.
ம். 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 ம்.
பதையதுனால அது புளிப்புன்னு சொல்லுதாங்க.
ம்.
தேன் ஒரிக்கலும் புளிக்காது, அந்த பதை வந்து நிறைக்கும். ஒரு பாட்டில் நிறைக்கணும்னு என்ன, நம்ம ஃபுல்லாக பாட்டில் நிறைச்சாலும் அதுக்கு கொஞ்சம் நேரம் கழியுമ്പോൾ ஒரு அரை பாட்டில் இருக்கும், மீதி பதையாக மாறும்.
ம்.
அதை தான் பிறகு நம்ம காய்ச்சி தீ வச்சு ரெண்டு மணிக்கூர் வரை தீ வச்சு காய்ச்சி அந்த பதை அப்புறப்படுத்தி சுத்தமாயிட்டு எடுத்தால் ஒரு வருஷம் வரை கேரண்டி.
ம். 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 ஓ அந்த அந்த நம்ம அந்த அந்த தேனை வந்து காய்ச்சி எடுத்துன்னு பார்க்கும்போது ஒன்றும் செய்யாது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் வரை இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு ஆண்டு வாய்ப்பு இருக்கு.
ம். இது வந்து நீங்கள் விற்பனை செய்ய பார்க்கும்போது உங்கள் பகுதியிலே கொடுக்குறது.
ஆமாம்.
இதே இது மற்ற மாவட்டங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
மற்ற மாவட்டங்களில் கொடுக்க நம்மளை நேரடியாக கொடுக்கறதில்லை. ஆனால் அந்த இடங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
இப்போ இந்த நாளைக்கு கூட ஒரு ஆளுக்கு அஞ்சு பாட்டில் தேன் வேணும்னு சொன்னாங்க, வெளிநாட்டுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ அவருக்கு கொடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
சரி, அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறதுன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த தேனை வந்து பதப்படுத்தி கொடுக்குறீங்களா?
பதப்படுத்தி அந்த மாதிரி எல்லாம் பதப்படுத்தி தான் கொடுப்போம்.
ம். சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கூடுகள் வரை இருக்குது. இப்போ அந்த இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம அதை உழைப்பு கொடுக்க முடியுமா இல்லை வேலைக்கு அந்த மாதிரி ஆட்கள் வச்சுருக்கீங்களா?
இப்போ வந்து நான் இதெல்லாம் சொந்தமாக தான் பார்த்துட்ருக்கேன்.
ம்.
இனி இந்த சீசன் வரும்போது வேலைக்கு ஆள் வேணும், ஒற்றைக்கு பண்ண முடியாது.
ம். ம். அந்த தேனீக்களை பராமரிக்கிறதுக்கும் அந்த தேன் எடுக்கிறது.
அப்போ ஆமாம், அதை தேன் எடுக்கிறதுக்கும் எல்லாம் ஆள் கூட ஆள் வேணும்.
ம்.
அப்போ சம்பளத்துக்கு ஆள் வைக்கணும்.
ஆள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
என்ன அளவில் வருமானம் இருக்குது இந்த தேனி வளர்ப்பை பொறுத்தளவு பார்க்கும்போது?
இது வந்து எனக்கு இது வந்து ஒரு சைடு பிஸ்னஸ் தான். நான் இதை ஃபுல் ஒர்க்காகிட்டு செய்யாததுனால எனக்கு அது பெரிய நஷ்டம்னு சொல்லியிருக்கில்ல.
ம்.
ஒரு ஒன்றில் இருந்த எடுத்து ஒன்றில் போட்டு அந்த மாதிரி என்னோட அந்த வாழ்க்கை தரம் அப்படி லேசாக போயிட்டுருக்கு.
ம்.
ஆமாம்
அப்போ இந்த தேனி வளர்ப்புன்னு பார்க்கும்போது ஒரு லாபகரமான தொழில்னு சொல்லலாமா?
ஆமாம்
ம். இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து பல விவசாயங்கள் செய்கிறேன்னு பார்க்கும்போது இதையும் பார்க்கும்போது நீங்கள் அந்த தேனி வளர்ப்பு வந்து ஒரு லாபகரமான தொழில்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அப்போ இவ்வளோ நேரம் பார்க்கும்போது தேனி வளர்ப்பும் பராமரிப்பு முறையும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை தேனீ வளர்ப்பும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் இடைக்கோடு டி தாசையன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
அமுத சுரபி நிகழ்ச்சி கேட்டீர்கள்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.